கோவை அரசு மருத்துவமனைக்கு கோவை உள்பட நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மற்றும் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்திலிருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இப்படி தினமும் உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் என சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வருகின்றனர். இந்நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு தனியார் மருத்துவமனைகளை மிஞ்சும் அளவிற்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் மருத்துவமனையின் வளர்ச்சிக்கு ஏற்ப குறைபாடுகளும் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் மற்றும் புறநோயாளிகளுக்கு மருந்து மற்றும் மாத்திரைகள் மருந்து சீட்டுகளில் எழுதி கொடுக்கப்படுகிறது. அதில் எந்த மாத்திரை எப்போது, அதாவது காலை, மதியம், இரவில் சாப்பிட வேண்டும் என்று டாக்டர்கள் எழுதி கொடுப்பார்கள். அதை நோயாளிகள் மருந்தகத்தில் கொடுத்தால் அதற்கான மாத்திரைகளை கொடுப்பார்கள். ஆனால் கடந்த சில மாதங்களாக மருந்தகத்தில் இரண்டு வேளையோ அல்லது மூன்று வேளையோ கொடுக்கும் மாத்திரைகளை இதை இதை எப்போது சாப்பிட வேண்டும் என்று மட்டும் சொல்லி அவ்வளவு மாத்திரைகளையும் மொத்தமாக நோயாளிகளிடம் கொடுத்து விடுகிறார்கள். முன்பெல்லாம் ஒரு சிறிய கவரில் காலை என்று எழுதி அதில் காலையில் சாப்பிடும் மாத்திரைகளையும் மதியம் மற்றும் இரவு என்று சிறிய கவரில் தனித்தனியாக எழுதி நோயாளிகளிடம் மருந்தாளுநர்கள் கொடுப்பார்கள். இது நோயாளிகளுக்கு எளிதாக இருந்தது. ஆனால் இப்போது மாத்திரைகளை சிறிய கவர்களில் போட்டு கொடுக்காமல் எல்லா மாத்திரைகளையும் மொத்தமாக நோயாளிகளிடம் கொடுப்பதால் அவர்கள் குழம்பி விடுகிறார்கள்.
cover தர்றதில்லையாங்கண்ணா? cover தர்றதில்லையா?
cover தருவாங்க, ஒவ்வொரு டைம் அவங்களே போட்டு தருவாங்க. இப்போ வந்து பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் கேட்டால் இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் கொடுக்கல, எடுக்கல. ஒரு கேம் கேமரா இருக்குது, அது இருக்குது.
இவ்வளோ மாத்திரை தராங்க, காலையிலக்கு எது நைட்டுக்கு எதுன்னு தெரியாதுல்ல.
அப்படி தான் எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டு. இப்போல்லாம் கேட்டு பாருங்க, கேளுங்க.
கோவை அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் வசதி இல்லாதவர்கள், வயதானவர்கள், பெரும்பாலானவர்கள் அதிகம் படிக்காதவர்கள். மாத்திரைகளை வாங்குபவர்கள் குழப்பத்துடனே குத்து மதிப்பாக மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தினமலர் வீடியோ குழுவினர் கோவை அரசு மருத்துவமனையில் உண்மைத்தன்மையை கண்டறிய கள ஆய்வு மேற்கொண்டது. அப்போது ஒரு நோயாளி மற்றும் அவரது உறவினர் மருந்தகத்தில் மாத்திரைகளை கையிலேயே வாங்கி சென்றனர். அவர்களை பின்தொடர்ந்து கேட்டபோது cover தரவில்லை என்றும் எந்தெந்த மாத்திரையை எப்போது சாப்பிட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தது குழப்பமாக உள்ளது என்றும் தெரிவித்தனர்.
மாத்திரை கவரில் தரலைங்களா? கேட்டிங்களா? என்னாச்சு?
எழுதியும் கொடுக்கலையா அவங்க? கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க?
அப்படியே தான் கொடுக்குறாங்க, எதுவும் சொல்லலை.
நீங்கள் எழுதி கேட்க வேண்டியதானே?
சொல்கிறாங்க, நம்ம ஞாபகமாக அது டக்கு டக்குன்னு சொல்லி கையில் கொடுக்குற போது குழப்பமாயிடுது.
இப்போ மாத்திரை மாற்றி சாப்பிட்டா என்ன ஆகும்? காலையில் சாப்பிட்றது நைட் அது மா
பக்கத்தில் தெரிஞ்சவங்க இருக்காங்க.
அப்படியாங்க சார்.
இதைத் தொடர்ந்து மற்றொருவரிடம் கேட்டபோது தன் தந்தை இதய நோயாளி என்றும் அவருக்கு மாத்திரை வாங்க வந்ததாகவும் மாத்திரையின் கவர்கள் வெளியே சென்று கடையில் வாங்கி வருமாறு மருந்தாளுநர் கூறினார். அவ்வாறு வாங்கி வந்தால் மட்டுமே எந்தெந்த மாத்திரை எந்தெந்த வேளைகளில் சாப்பிட வேண்டும் என்று எழுதி கொடுப்போம், இல்லையெனில் வாய்வழியாக மட்டுமே சொல்வதாகவும் மருந்தாளுநர் கூறினார்கள்.
தம்பி, நீங்கள் வெளியில தான் கவரெல்லாம் வாங்கிட்டு வரீங்க, ஏன் இங்கே கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க?
இங்கே cover இல்லையாம்மாண்ணா, வெளியே போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஆ, ஓகே, இங்கே இல்லை ஏன் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க?
கடையில் போய் வாங்கிட்டு வந்தோம். அது எதுவுமே கேட்கலண்ணா. வெளியே போய் cover வாங்கிட்டு வாங்க எழுதி தரேன்னு சொன்னாங்க.
ஆ,
சரி cover மட்டும் வாங்கிட்டு மட்டும் வந்தோம்.
இப்போ cover எவ்வளோ ரேட் ஆச்சு?
ஒரு ரூபாண்ணா ஒன்று.
ஒரு cover ஒரு ரூபா. எத்தனை cover வாங்கியிருக்கீங்க?
பத்து cover வாங்கினோம்.
cover வாங்கிட்டு வரலன்னா எழுதி தர மாட்டாங்க, வாயில தான் சொல்லுவாங்க. என்ன எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ம் ஹார்ட் பேஷண்ட் அப்பாவுக்கு.
எதுக்காக வாங்குறீங்க? யாருக்கு? ஆக்சுவலாக இதெல்லாம் முக்கியமானது. ஆர்ட்
முக்கியமானது அதான், மாத்திரை மாற்றி கொடுத்தா முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுது.
இதைத் தொடர்ந்து மருந்தக ஊழியரிடம் கேட்டபோது மருந்துகளின் cover வருவதில்லை என்றும் அரசிடமிருந்து cover வருவதில்லை என்றும் மிரட்டும் தொனியில் பதிலளித்தார்.
என்ன பண்ணலாம்? போங்க, கவர் வாங்கிட்டு வாமா, எழுதி தரோம் சொல்லி தானே கொடுத்துருப்பாரு.
ஏன் cover இங்கே எதுவும் இல்லைங்க?
cover வர்றது இல்லைம்மா, கவர்மெண்ட்லேருந்து அனுப்புறது இல்லை, சப்ளை கிடையாது.
ஆக்சுவலாக முதல்லலாம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. சப்ளை இல்லைன்னு என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம். கவர்மெண்ட்டே சப்ளை கிடையாது. ஆ அம்மா, எவ்வளோ மாத்திரையோ அவ எட்டு கவர்னா எட்டு cover வாங்கிட்டு வரணும். பாருங்க, அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க, எழுதி தரோம்.
பின்பு cover இல்லை என்றால் எழுதி கொடுக்க முடியாதா என்று கேட்டதற்கு நம்மிடமே எதில் எழுதி தருவது என்று அதட்டும் தொனியில் திருப்பி கேட்கிறார்.
இப்போ cover இல்லைன்னா எழுதி தர முடியாதுல்ல,
ம், எதில் எழுதி தர்றது?
அதுதான் கேட்குறேன்.
எதில் எழுதி தர்றதுன்னு சொல்லுங்க. cover இல்லை, எங்ககிட்டே ப்ரிஸ்கிரிப்ஷன் மட்டும் எதில் எழுதி தருவோம்? நீங்க வாங்கிட்டு வந்து எழுதி தருவோம்.
பின்பு இந்த புகார் பற்றி தெரிந்து கொள்ள மருத்துவமனை டீனை தொடர்பு கொண்டு கேட்டபோது மாத்திரை cover வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சமாளித்தபடி தெரிவித்தார்.
மேடம் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இதில் medicine வாங்குற இடத்துல cover போட்டு அதில் எழுதி தர்றதில்லன்னு சொல்லி கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதை குடுக்க குடுக்க சொல்லியாச்சே, வாங்கி குடுத்தாச்சே.
இல்லை மேடம், நான் நேற்று தான் வந்து பார்த்தேன், அவங்கக்கிட்டேயும் கேட்டேன்.
அது டைம்ஸ்
அந்த
இல்லையேப்பா, வாங்கி கொடுக்க சொல்லிட்டேனே ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே. இந்த க cover இன்னும் போய் ஃபார்மசியில் சேரலையா? எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க சொல்லிடுறேன். இல்ல இல்ல, நாங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்ப்பா.
ஓகே
அது ஆ, வாங்க சொல்லி சொல்லியாச்சு. அது கொடுத்துட்டு தான் இருக்கு.
ஓகேங்க மேடம்.
அஹ் இன்னைக்கு கூட மறுபடியும் வாங்குறதுக்கு சொல்லியிருக்குது, வந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. ம்.
ஓகே ஓகேங்க மேடம். அதான் நேற்று நான் போய் பார்க்கும்போது அதான் நேற்று நான் போய் பார்க்கும்போது அப்படி தாங்க மேடம்.
இல்ல, நாம அதுக்கு ஸ்டெப் எடுத்துட்டுமே.
ஏன்னா நான் அங்கே போய் டேப்லெட் வாங்குற இடத்துலையும் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இப்போ இருந்து அங்கே எதுவுமே ஸ்டாக் தர்றதில்ல, அதனால தான் நாங்கள் கையிலேயே கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏதாவது எழுதி தாங்க மேடம் அப்படின்னு சொன்னதுக்கும், எதில் நான் எழுதி தர்றது அப்படின்னு சொல்லி medicine கொடுக்குற இடத்துலையும் கொஞ்சம் ரூடாக பேசினாங்க மேடம்.
இல்ல இல்ல
நானே போய் கேட்டேன்.
இல்ல, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
அதான்
பாத்துக்கிறேன். ஏற்பாடு பண்ணியாச்சு.
ஓகேங்க மேடம்.
என்னோட நாலேஜுக்கு வந்துருச்சு. நான் பண்ணவும் சொல்லியாச்சு.
ஓகேங்க மேடம்.
அது ப்ராசஸ்ல இருக்கு. இப்ப அது ஒரு செட்டு வாங்கி கொடுத்து போயிருச்சு. அது நம்மளுக்கு நிறைய ஒரு இருபதாயிரம் கவருக்கு பக்கம் பர் டே செலவாகுது அது.
ஓகே ஓகேங்க மேடம்.
சரிங்களா? ஒரு நாலாயிரம் பேஷண்ட் வரும்போது ஒரு பேஷண்ட்டுக்கு அஞ்சு மாத்திரை கொடுக்குறாங்கன்னா அஞ்சு மாத்திரைக்கான cover கால்குலேட் பண்ணும்போது இருபதாயிரம் cover வேணும். அது வந்து அன்னைக்கு சொன்னதையுமே நம்ம ஒரு பல்க் இருந்ததை வாங்கி கொடுத்தாச்சு.
ஓகேங்க மேடம்.
இப்ப மறுபடியும் வாங்குறதுக்கு சொல்லியிருக்கு. அஹ் வாங்கி கொடுப்பாங்க.
ஓகேங்க மேடம். மேடம், எதனால் மேடம் இந்த இது கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரீசன் என்ன மேடம்?
எனக்கு இன்டிமேஷன் வரல. அது எப்படியோ மிஸ் பண்ணியிருக்காங்க. அஹ் அது முதல்ல ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க நிறுத்திட்டாங்க. அது இவங்க என்னோட நாலேஜ் கொண்டு வரல. அதனால இருந்தாலும் நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு.
ஓகே ஓகேங்க மேடம்.
மருந்து மாத்திரை என்பது நோய்களை தீர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர நோய்களை உருவாக்குவதாக இருக்கக்கூடாது என்பதை கோவை அரசு மருத்துவமனை நிர்வாகம் உணர்ந்து விரைவில் பாமர மக்களுக்கு புரியும்படி மாத்திரை cover கொடுத்து அதில் எப்போது சாப்பிட வேண்டும் என்று எழுதி கொடுக்க வேண்டும் என்பதே நோயாளிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.